தோழர் இக்லாஸ் ஹுசைன் அவர்கள் இந்த ஆண்டே வந்து வெங்காயம் பதிப்பகத்தில் இத்தனை நூல்களை கொண்டு வருவார்னு நாம் யாருமே எதிர்பார்க்கவில்லை. இருந்தாலும் அவர் வந்து மிகுந்த உழைப்பை செலுத்தி இந்த புத்தகங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. எனக்கு கொடுத்துருக்கிறது வந்து இந்த திருக்குறள் பற்றின இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன். இது வந்து நான் நினைக்கிறேன் இந்தியாவில் உலகம் முழுக்கமே இது வந்து ஒரு முதல் முயற்சியாக இப்படி ஒரு டிரான்ஸ்லேஷனை ஐயா கொண்டு வந்திருக்காங்க. அவர் சண்முகம், பேர் வந்து Theanmozhi Chembian அப்படின்னு சொல்லி அவருடைய துணைவியார் பெயரும் சேர்த்து தமிழ் பெயராக புனைப்பெயர் வைத்திருக்கிறார், Theanmozhi Chembian அப்படின்னு சொல்லிட்டு. முதன் முதலில் தோழர் வந்து இந்த புத்தகத்தை இப்படி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன், திருக்குறளை வந்து இது என்ன இதில் புதுமையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் 7 வார்த்தைகளில் நம்ம திருக்குறள் எப்படி வந்து 2 அடிகளில் 7 சீர்களில் இருக்குமோ அதே பாணியில் செஞ்சுருக்கிறது தான். எல்லா இடத்துலையுமே வந்து ஜியு போப் முதல் கொண்டு, ஆமாம், அதுதான் அதோடைய சிறப்பு. ஜியு போப் முதல் கொண்டு இங்கிலீஷில் டிரான்ஸ்லேஷன் இருக்குது. நிறைய பேருடைய ஏறக்குறைய ஒரு 60-70 டிரான்ஸ்லேஷன்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 100க்கு மேற்பட்ட ஆங்கில டிரான்ஸ்லேஷன்ஸ் இருக்குன்னு இன்றைக்கி கூட எடுத்து பார்த்தேன். அதில் அதாவது ஈவன் கோபாலகிருஷ்ண காந்தி, மீனா கந்தசாமி நிறைய பேர் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் செய்திருக்கிறாங்க. ஆனால் வந்து எல்லாமே எப்படி இருக்குன்னு சொன்னாக்கா லிட்ரரியாக அந்த 2 சீரை வந்து ஆங்கிலப்படுத்தி எழுதியிருக்கிறாங்க. இப்படி வந்து ஒரு முயற்சியை வந்து அதே மாதிரி 2 அடியிலையும் 7 வார்த்தைகளையும் 7 சீர்களையும் கொண்டு வந்து அப்படிங்கிறது வந்து ஐயா தான் அது முதல் முயற்சியாக செய்திருக்கிறார்கள். அதற்கு அவருக்கு நம்ம எல்லாருடைய பாராட்டுகளையும் நாம் உரித்தாக்கிக் கொள்ள வேண்டும். உலகிலேயே இது முதல் முயற்சி. அப்படி ஒரு தாட் அவருக்கு வந்திருக்கிறதுங்கிறதே வந்து பெரிய செய்தியாக இருக்கிறது. அந்த திருக்குறள் புத்தகத்தில் அவர் வந்து ஐயாக்கு இப்போ ஏஜ் என்னன்னு தெரியல, வயசுங்க ஐயா 73 ஆண்டுகள். ஆனால் 2018 தான் இந்த வேலையை அவர் தொடங்கியிருக்கிறார். 2018 அவருடைய துணைவியார் வந்து தவறிடுறாங்க, சரஸ்வதி அம்மா தேன்மொழி அவர்கள். அதற்கப்புறம் அந்த வேக்குவம், அந்த ஒரு வெறுமையை ஈடுகட்டுவதற்காக அவர் வந்து ஏதாவது செய்ய வேண்டும், ஏதாவது செய்து அந்த வெறுமையை போக்கிக் கொள்ள வேண்டும், ஏதாவது ஒன்றில் எங்கேஜ் ஆகிப்போம் இல்லையா, நம்ம ஒரு இதுலேருந்து மீள்வதற்காக ஏதாவது ஒன்றில் வந்து ஆக்கிரமித்துக் கொள்வோம். அந்த மாதிரியான ஒரு வேலையாக வந்து அவர் வந்து இந்த திருக்குறளை வந்து மொழிபெயர்க்கும் வேலையை தொடங்கியிருக்கிறார். ஆனால் அது அவ்வளோ அழகாக அவ்வளோ செவ்வனேக வந்து செய்திருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. முதல் முதலில் அவர் வந்து கருஞ்சட்டை பதிப்பு நம்மக்கிட்ட தான் வந்தார். அந்த பேரவை அலுவலகத்திற்கு இந்த புத்தகம் இப்படி ஒன்று எழுதியிருக்கிறேன், நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார். அந்த புத்தகத்தை சரி கொண்டு வாங்க ஐயா பார்க்கலாம், ஆங்கிலத்தில் இருக்குன்னு சொல்கிறீங்க, எடுத்துகிட்டு வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த எடுத்துகிட்டு வந்து காமிச்சார். எடுத்துகிட்டு வந்து நான் ஒரு 2-3 ஐயா இப்போ பார்க்குற மாதிரி தான் 2-3 திருக்குறளை அப்படி பிரித்து பார்க்கும்போதே அதோட குவாலிட்டி வந்து அவ்வளோ நல்லா இருந்தது.
ரொம்ப அது அந்த ஆங்கிலம், அந்த சொற்கள் அவர் கொண்டு வந்த விதம் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா இருக்குங்க ஐயா, ஆனால் நம்ம ஆங்கிலம் எதுவுமே போடுறதில்ல, நம்ம இடத்துல பார்க்கலாம் இருங்க அப்படின்னு சொல்லி ஆங்கில பதிப்புகள் நம்ம போடுறதில்ல. மோஸ்ட்லி நம்மளோடது பொலிட்டிக்கல் அரசியல் சார்ந்த விஷயங்களாக தான் இருக்குது, பார்க்கலாங்க ஐயா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் அப்படி எடுத்து கொடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் தள்ளிட்டே போகுதே அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் இக்லாஸ் ஹுசைன் சொல்லிட்டு சொன்னோம். அவர் பார்த்துட்டு சரி போடலான்னு அப்புறம் நிறைய திருத்தங்கள்லாம் செய்து இன்னும் கூட நிறைய செழுமைப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். அடுத்தடுத்த பதிப்புகளில் அதை சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கோம். இது உலகத்தில் ஒரு புது முயற்சி அப்படிங்கிற வகையில் நம்ம அதில் பெருமையாக எடுத்துக்கொள்வது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அவருடைய ஆசிரியரை பற்றி அதில் சொல்கிறார். அவரை வந்து ஷேப் பண்ண ஆசிரியரை பற்றி, அவருடைய தமிழ் ஆசிரியர் வரதராஜன் அப்படிங்கிறவர் தான் வந்து அவருக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு உலக பார்வை, திருக்குறளே வந்து நமக்கு வந்து உலக பொதுமறை என்று நாம் ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், அதில் இருக்கக்கூடிய செய்திகள் தமிழ் சமூகத்துக்கு மட்டுமல்லாமல், இந்திய சமூகத்துக்கு மட்டுமல்லாமல், உலக மாந்தர் சமூகத்துக்கு மொத்தமாகவே ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் மாந்த சமூகத்துக்கே அது வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அந்த மூன்று விஷயங்களை அறம், பொருள், இன்பம் என்று ஒரு மனித வாழ்க்கையில் எதெல்லாம் தேவையோ அது அத்தனைக்குமான செய்திகளையும் திருக்குறள் வழங்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அந்த உலக பார்வை முதல்ல முக்கியம். திருக்குறளை மொழிபெயர்க்கிறது அவ்வளோ சுலபமான வேலையும் அல்ல. அதில் இருக்கக்கூடிய அறம், பொருள், இன்பம் அந்த மூன்று விஷயமுமே வந்து ஒருத்தருக்கு தெரிஞ்சிருக்கணும். அது ஆங்கிலத்திலையும் அதை வந்து செவ்வனாக சொல்வதற்கும் தெரிஞ்சிருக்கணும். அப்படிங்கும்போது அதை விஷயத்தை வந்து அவர் நிறைய உள்வாங்கியிருக்காரு. அதற்கு அவருடைய ஆசிரியர் அவருக்கு வந்து இந்த சாதி மத வேற்றுமைகள் எல்லாம் இல்லாத ஒரு பரந்துபட்ட ஒரு உலக பார்வையை அவருடைய ஆசிரியர் அவருக்கு கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறதையும் அவருடைய முன்னுரையில் அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த குறள்களில் நான் சிலவற்றை மட்டும் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி 1330 குறள்களில் நாம் ஒரு 10-12 குறள்களை பார்த்தாலே கூட அவர் வந்து எவ்வளவு அதற்கான உழைப்பை போட்டிருக்கிறார், எவ்வளவு செறிவாக அதை வந்து கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி தெரியும்னு நினைக்கிறேன் நான். வான் சிறப்பு அப்படிங்கிற இரண்டாவது அதிகாரத்தில் 19வது குறள், தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலக வானம் வழங்காது எனின் அப்படிங்கிறது குறள். இது தமிழில் வந்து, அதாவது ஒரு இடத்துல வந்து ஆங்கிலம் தங்கிலீஷில் கொடுத்துருக்குறாங்க, அதையே வந்து ஆங்கிலத்தில் endowment penance survives not globally welkin doesn't give அப்படின்னு சொல்லி மொழிபெயர்க்கிறார் தோழர். இது வந்து அதே 7 சீரில் இருக்குது. நான் வந்து ஜியு போப்போடைய டிரான்ஸ்லேஷன் போய் பார்த்தேன் காலையில். அது பார்க்கும்போது if rainfall not penance and alms deeds will not dwell within this spacious world அப்படின்னு சொல்லி அவர் கிட்டத்தட்ட 18 வேர்ட்ஸ் எடுத்துக்கிறார் இதை மொழிபெயர்க்கிறதுக்கு. ஒரு 18 வார்த்தைகளில். அதுவும் வந்து எப்படி இருக்குன்னு சொன்னால் கொஞ்சம் கடமுடன் இருக்குது. If rainfall not penance and alms deeds will not dwell within this spacious world அப்படின்னா இந்த உலகத்தில் பெனன்ஸ் தவம்னு சொல்லக்கூடியதோ அல்லது தானமோ வந்து நிலை பெறாது. எப்போனா வானம் வழங்காது விடின்.
வானம் பொய்த்து விட்டால் மழை பெய்யலன்னு சொன்னாக்கா இது எதுவுமே வந்து தங்காது அப்படிங்கிறதே அவர்கள் சொல்கிறாங்க இல்லையா. இவர் வந்து ரொம்ப எளிமையாக endowment penance survives not globally, welkin doesn't give அப்படின்னு சொல்கிறார். வெல்கின் அப்படின்னு சொல்கிற இவர் நிறைய வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி இலக்கிய தரம் வாய்ந்த ஆங்கிலத்தில் வந்து வெல்கின் அப்படிங்கிறது வானம், வானம்ங்கிற ஒரு விஷயத்துக்கு அவர் வெல்கின் அப்படிங்கிற ஒரு சொல்லை இங்கே வந்து பயன்படுத்துறார். ரொம்ப ரொம்ப ஹை குவாலிட்டியாக ஹை லிட்ரரி வேர்ட்ஸாக இருக்குது எல்லாமே. அது மாதிரி வந்து அமிழ்து அப்படின்னு சொல்கிறதுக்கு அம்ப்ரோஷியா அப்படின்னு சொல்கிறாரு. அழகாக நமக்கு மனசுக்கு வந்து அவ்வளோ நிறைவாகவும் இருக்குது. அந்த சொல்லும் போதே வந்து அந்த திருக்குறளை படிக்கிறதோட அதே எஃபெக்டில் வந்து அந்த விஷயத்தை வந்து அவர் கொண்டு போகிறாரு. அதுக்கு அடுத்ததில் அன்புடைமை அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தில் 71வது குறள், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் அப்படிங்கிற திருக்குறள் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த திருக்குறளுக்கு ஜியு போப் அவர்கள் எப்படி சொல்கிறாருன்னு சொன்னால், and is there bar that can even love restrain, the tiny tear shall make the lovers secret plain அப்படின்னு சொல்கிறார். ஒரு காதலர்களுடைய கண்ணீர் வந்து அவர்களுடைய காதலை சொல்லிவிடும் அப்படிங்கிறது தான். And is there bar that can even love restrain, ஏதாவது ஒரு விஷயம் வந்து காதலுக்கு அன்புக்கு தடையாக இருக்க முடியுமா அப்படிங்கிறத தான் வந்து போப் அவர்கள் இதுலேயும் 18-19 வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார். ஆனால் ஐயா சொல்கிறத பார்த்தீங்கன்னா, no bolt shuts love, loved hearts tears reveal, இவ்வளோதான் சொல்கிறார். எவ்வளோ அழகாக அதை வந்து சொல்ல முடியும். ஒரு 7 சொற்களுக்குள்ளே இந்த இதை வந்துட்டு நாம் சொல்லுவோம் குறுக தரித்த குறள்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து விரிச்சா உலக அளவுக்கு மீனிங் வரும். ஆனால் அது சின்னதாக சொல்லியிருப்பார் திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் ஐயா வந்து அதை வந்து ஆங்கிலத்துலேயும் அவ்வளோ அழகாக வந்து அதை கொடுக்க முடியும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 அழகாக இருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது இப்படி ஒவ்வொரு குறளிலுமே வந்து அவர் அவ்வளோ செய்திகளை தாங்கிய விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது அது வந்து ரொம்ப நுட்பமாக தேவை. ஒரு 4 ஆண்டு காலம் உழைப்பு மாதிரியே தெரியல எனக்கு. 4 ஆண்டு காலம் தான் நாங்கள் ஆச்சு, 22ல் முடிச்சிட்டிங்களா? 3 ஆண்டு காலங்கள். அப்போ இதில் வந்து எவ்வளவு ஈடுபாடை அவர் செலுத்தியிருந்தால், எவ்வளவு நேரம் அதில் கொடுத்துருந்தா, எவ்வளோ தன்னுடைய உள் மனசில் வந்துட்டு அவ்வளோ சிந்தையில் வந்து வச்சுருந்தா வந்து இவ்வளவு அழகாக அதை கொண்டு வந்திருக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான செயல் என்று தான் நான் நினைக்கிறேன். அடுத்தும் சில குறள்களையும் நம்ம பார்க்கலாம். என்பில் அதனை வெயில் போல காயுமே, அன்பில் அதனை அறம். இந்த குறளும் நமக்கு தெரியும். அதற்கு அவர் வந்து சொல்கிறாரு, sun blazes boneless worms as virtue blazes loveless அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. அன்பில் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு இல்லாதவர்களை எப்படி வந்து வெயில் வந்து அறம் காஞ்சிடும் அப்படிங்கிறத வந்துட்டு as virtue blazes loveless அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக அன்பு அகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன் பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று.
அப்படிங்கிறார். Loveless life like withered tree flourishing in desert. இவ்வளோதான். இப்படி வந்து 7 சொற்களில் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து சுருங்கி சொல்கிறது அப்படிங்கிறதே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அன்பின் வழியது உயிர்நிலை அக்திலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு அப்படிங்கிறாங்க. இதை வந்து எவ்வளோ ஷார்ட்டாக சொல்ல முடியும்னு பார்த்தீங்கன்னா, alive body premises love, alive body premises love, nay skin cloud body. இல்லை ஸ்கின் கிளாட் பாடி இல்லை என்றால் அது வந்து வெறும் தோல் போர்த்தின எலும்பு தான் அப்படிங்கிறத வந்து நே ஸ்கின் கிளாட் பாடி அப்படிங்கிறாரு. ரொம்ப அழகாக நிறைய விஷயங்கள் வந்து பார்க்க உங்களுக்கு பார்க்கும்போதே வந்து அவ்வளோ பிடிச்சி போயிடும். இந்த புத்தகம் வாங்கி நம்ம கட்டாயம் வச்சுக்கணும். ஏன்னா இது வந்து உலகத்தில் ஒரு முதல் விஷயமாக இப்படி ஒரு அழகான ஒரு விஷயத்தை வந்து அவர் செஞ்சிருக்கிறாரு. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின் அப்படிங்கிறது இனியவை குறளில் 96வது குறள். அந்த 96வது குறளே அவர் எப்படி சொல்கிறாருன்னு சொன்னால், vice diminish virtue flourish uttering pleasant words. அவ்வளோதான். அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின் அப்படிங்கிறதுக்கு vice diminish virtue flourish uttering pleasant words அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. அடுத்ததாக நயன் இன்று நன்றி பயக்கும் பயன் இன்று பண்பின் தலை பிரிய சொல் அப்படிங்கிறத வந்துட்டு pleasantly yield goodness words depart not civilizing path. எங்கே அவருக்கு வந்து ஒரு சின்ன அந்த நம்ம வந்து தமிழில் வந்து ஆ போட்டுட்டாலே வந்து ஒரு எதிர் இது வந்துடும். இல் போட்டாலே திருவள்ளுவர் வந்து இல் அப்படின்னு சொல்லி ஒரு சேர்த்துட்டாருன்னு சொன்னால் அது நெகட்டிவ் வேர்டாக அன்பு அன்பு இல் அப்படின்னு சேர்த்துடுவார் திருவள்ளுவர் இல்லையா. இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த நாட் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஹைஃபன் போட்டு சேர்த்துடுறாரு. டிபார்ட் not போகல அப்படிங்கிற மாதிரி அழகாக அதை வந்து சேர்க்கிறாரு. ரொம்ப அழகாக அந்த மாதிரியான சில விஷயங்கள். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்துற்று. இந்த திருக்குறள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை அவர் எப்படி சொல்கிறாருன்னு பாருங்க. Uttering ill words not pleasant preferring as unripe amidst fruits. பழங்களில் நம்ம வந்து பழுத்த பழங்கள்லேருந்து நான் எடுக்காமல் நம்ம வந்து கனி இருப்ப காய் கவர்வது எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் uttering ill words not pleasant preferring as unripe amidst fruits அப்படின்னு சொல்லி அழகாக அதை முடிக்கிறார். அடுத்ததாக நடுவு நிலைமை. நான் ஒரு 10 குறள்களை மட்டும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். நல்லா அழகாக படிக்க படிக்க நிறைய டிக் விட்டுட்டே இருந்தேன் நான். அவ்வளோ நல்லா இருக்குது, நிறைய விஷயங்கள் சொல்லலாம்னு சொல்லி. சரி, இருந்தாலும் நம்ம இந்த ஆடியன்ஸ்க்கு வந்து சொன்னால் உங்களுக்கு வந்து அது ரொம்ப இன்ஸ்பைரிங்காகவும் ரொம்ப அழகாக நாம் வந்து 2 மொழிகளிலும் வந்து அதை படிக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக சொல்லலாம்னு நினச்சேன். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஓர்பால் கோடாமை சான்றோர்க்கு அணி.
கரெக்டாக தான் சொல்கிறேன்னா தமிழில்? ஓர்பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. As balanced scale tilt not, non slanting judicious ornament. சான்றோர்க்கு எது அணி? ஜுடிஷியஸ் ஆர்னமெண்ட் அப்படிங்கிறதுக்கு சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஓர்பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. அதை வந்து அதை விட சின்னதாக சொல்கிறார் தோழர். As balanced scale tilt not, non slanting judicious ornament அப்படின்னு சொல்லி அதை முடித்து விடுகிறார். வாணிகம் செய்வோர்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போர் செயின் அப்படிங்கிற இந்த இம்பார்ஷியாலிட்டி நடுவுநிலைமையில் வந்துட்டு இப்போ இனி பிறவும் தம்போர் செய்யின் அப்படிங்கிற அந்த இதில் வந்து traders pursue trade fairly, treat others as own. எப்போ வந்து அது வந்து நியாயமாக நடுவுநிலைமாக இம்பார்ஷியலாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் traders pursue trade fairly, treat others as own. ரொம்ப எளிமையாக இருக்குது இந்த சொற்கள் வந்து ரொம்ப எளிமையாகவும் அதே நேரத்தில் வந்து அந்த முழு பொருளையும் கொடுப்பதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அடுத்ததாக ஒழுக்கம் உடைமையில் ஒரு 3 குறள்களை சொல்கிறேன். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். Discipline begets eminence, discipline revered than life. அவ்வளோதான். செவன் வேர்ட்ஸில் அழகாக அதை வந்து இதை விட அழகாக யாரும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை, ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. Jealousy person lacks wealth, indiscipline lacks greatness அப்படின்னு சொல்லி முடிச்சுடுறார். இப்படி வந்து வரிசையாக நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நிறைய இடத்துல நான் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். இருந்தாலும் வந்து நீங்கள் வாங்கி படிக்கணும். நீங்கள் அனைவரும் அந்த புத்தகத்தை வாங்கி அதை சீர்தூக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அழகாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து ஈஸியாக கன்வே ஆகிறதாகவும் இருக்குது. ரிச் லாங்குவேஜும் ரொம்ப வந்து ஒரு செழுமையான மொழிபெயர்ப்பாக அது இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக்கொள்கிறேன். இந்த கூட்டம் வந்து தோழர் வந்து நிறைய அரசியல் 2024லாம் சொல்லிட்டாங்க. நாம் எல்லாருமே வந்து ஐயா வந்து அவருடைய சாதி மதமெல்லாம் வந்து போக்கி தன்னுடைய உலகளாவிய பார்வையினால் தமிழர்கள் வந்து அப்படி தான் இருந்தோம். நமக்கு வந்து சாதியோ மதமோ இல்லை அப்படிங்கிறது நம்மளுடைய கீழடி ஆய்வுகள்லேருந்து எல்லாமே என்ன சொல்கிறது என்று சொன்னால் நமக்கு அந்த மாதிரியான பிரிவுகளே இல்லை, ஏற்றத்தாழ்வுகளே இல்லாத ஒரு சமூகமாகத்தான் தமிழ் சமூகம் இருந்திருக்கிறது. அதனால்தான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று திருவள்ளுவர் இங்கே நடந்த அந்த ஆரிய படையெடுப்பின் போது அல்லது அதற்கு முன்னாடி அந்த தாக்கம் இருந்ததுனால்தான் அவர் அதை எழுதியிருக்கிறார், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று. அப்படி வாழ்ந்த இந்த தமிழ் சமூகம் மீண்டும் அதை நோக்கி போக வேண்டும் என்று சொன்னால் நாம் சரியான நபர்களை ஆட்சியிலும் அமர்த்த வேண்டும். அதற்காகவும் நாம் எல்லாம் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கிறது என்று சொல்லி வாய்ப்பளித்த வெங்காயம் பதிப்பகத்தாருக்கு, இக்லாஸ் தோழருக்கு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். கட்டாயம் புத்தகம் வாங்குங்க. நன்றி, வணக்கம்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.